Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கடலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூர் நூர் ஜும்மா பள்ளிவாசலில் கடலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் மவுலானா முகமது அலி ஹஜ்ரத் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கடலூர் மாவட்ட செயலாளர் மவுலானா அப்துல் சாலமன் ஹஜ்ரத் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக அரசு மாவட்ட கஜி மவுலானா மௌலவி நூருல் அமின் ஹஜ்ரத், மாவட்ட பொருளாளர் வஜிஹில்லா ஹஜ்ரத், மௌலானா சபியுல்லா ஹஜ்ரத் ஆகியோர் கலந்து கொண்டனர். வடலூர் மஸ்ஜிதே நூர் ஜுமா பள்ளிவாசலின் தலைவர் ஹாஜி எம் பக்ருதீன் அவர்கள் ஒருங்கிணைப்பில் வடலூர் பள்ளிவாசலின் நிர்வாகிகள் மூத்தவல்லி ஹாஜி ஜமால் மொய்தீன், செயலாளர் ஹாஜி சையத் அப்தாஹிர், பொருளாளர் பஷீர் அகமது மற்றும் கடலூர் மஸ்ஜிதே சேவைக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கூட்டத்தில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பொது சேவையில் ஈடுபட்ட சுமார் இருபது உலமாக்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான பொற்கோழிகள் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டது. மேலும் கூட்டத்தில் தமிழகத்தில் முஸ்லிம்களுக்கு வேலைவாய்ப்பு ஒதுக்கீட்டை ஏழு சதவிகிதமாக உயர்த்த வழங்க வேண்டும், பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்ட ஜமாத் உலமா சபையின் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.